அமீரகத்தில் கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதியன்று பெய்த பெருமழையானது துபாய் உள்ளிட்ட அனைத்து எமிரேட்டுகளையும் கடுமையாக பாதித்தது. சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் ஏராளமான குடியிருப்புகளின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது. இத்தகைய நெருக்கடிக்கு மத்தியில் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு ஆதரவளிக்கும் வகையில் அரசாங்கமும் பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் துபாய் அரசு அதன் சமூக உறுப்பினர்கள் கனமழை தாக்கத்திலிருந்து மீள்வதற்கு உதவியாக புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. துபாயின் பட்டத்து இளவரசரான மாண்புமிகு ஷேக் ஹம்தான் அவர்கள் வெள்ள பாதிப்பை எதிர்கொள்ள துபாயில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே சம்பளம் வழங்க உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவானது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியான செவ்வாய்க்கிழமையான இன்று அமல்படுத்தப்பட உள்ளது. இந்த தீர்மானத்தில் துபாய் அரசு ஊழியர்கள், இராணுவ வீரர்கள் மற்றும் இராணுவ ஓய்வு பெற்ற அதிகாரிகள், துபாய் அரசாங்கத்துடன் இணைந்த சமூக உதவி வைத்திருப்பவர்கள், சமீபத்திய இயற்கை பேரழிவின் பாதிப்புகளுக்கு மத்தியில் ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு ஆதரவளிப்பதில் பட்டத்து இளவரசின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இவ்வாறு முன்கூட்டியே சம்பளம் வழங்கப்படுவது ஊழியர்களின் குடும்ப தேவைகளை நிர்வகிப்பதற்கும் தற்போதைய காலகட்டத்தில் அவர்களின் நல்வாழ்வை உறுதிப்படுத்துவதற்கும் நோக்கமாக கொண்டு இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சனிக்கிழமையன்று எமிரேட்டில் கடுமையான வானிலையின் தாக்கத்தை அவசரமாக தணிப்பதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள் மற்றும் நடவடிக்கைகளுக்கு துபாய் அரசு ஒப்புதல் அளித்திருந்தது. இதனிடையே நகரம் முழுவதும் அதிகாரிகள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை காட்டும் வீடியோவை வெளியிட்ட ஷேக் ஹம்தான், இந்த சவாலான நேரத்தில் பாதுகாப்பை பேணுவதற்கும் துன்பத்தில் உள்ளவர்களுக்கு உதவுவதற்கும் பங்களித்த அனைவருக்கும் நன்றியும் தெரிவித்துள்ளார். மேலும் மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆதரவளிக்க துபாய் உறுதியாக இருப்பதாகவும் பதில் நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை தனிப்பட்ட முறையில் கண்காணித்து வருவதாக கூறிய அவர், அனைத்து குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு ஆன்கிரவுண்ட் குழுக்கள் பயனுள்ள உதவியை வழங்கும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.